அந்த கடைசி வாடிக்கையாளர், the last customer, இரவு பத்து நாற்பத்தைந்து. ஆட்கள் இல்லாத ஒரு சாலையில் அமைந்திருந்த ஒரு சிறிய காஃபி கடை. கடையை மூடப் போன சாந்தா மேசைகளை துடைத்துக் கொண்டிருந்தாள். அச்சமையும் அமைதியையும் ஒரே நேரத்தில் தந்த அந்த நேரத்தில் ஒரு மனிதன் கதவை திறந்து உள்ளே நுழைந்தார். முகத்தில் எந்த வெளிப்பாடும் இல்லை. ஒரு பிளாக் காஃபி. அவளும் எதையும் பேசாமல் காஃபி எடுத்துத் தந்தாள். அவன் அவ்வளவுதான் குடித்தான். பணம் கொடுத்தான். செல்லும் முன் ஒரு வெறும் காகிதத்தை மேசையில் வைத்து சென்றான். சாந்தா அதை எடுத்துப் பார்த்தாள். அதில் எழுதியிருந்தது, இரவு பத்து நாற்பத்தைந்து மணிக்கு வந்தவனை இனி யாரும் மறக்க முடியாது. அடுத்த நாள் மீண்டும் இரவு பத்து நாற்பத்தைந்து, அதே காப்பி கடை. சாந்தா வரவில்லை. அவள் இல்லை. காரணம், காவல்துறையின் செய்தி. இரவு பத்து நாற்பத்தைந்து மணிக்கு வீடுகளிலிருந்து உயிரிழந்தவர்களில் ஒருவர் சாந்தா. மரணம் இயற்கையல்ல. மர்மம் நீடிக்கிறது. அந்த காகிதம் இன்னும் அங்கேயே உள்ளது.